ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றின ஒரு பயங்கரமான சூப்பரான வீடியோ வந்திருக்கு. அதாவது ஏதோ ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. இந்த 75வது நாளை கொண்டாடும் விதமாக உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற பாரத்தை இறக்கி வைங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே வந்துட்டு எல்லாருமே பாரத்தை இறக்கி வைக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம vijay varma ஃபஸ்ட் டைம் அழுகுற விஷயங்கள் வருது. என்னென்னா, நான் வந்து ரொம்ப ஃபேமிலியாக கனெக்டடாக இருக்கிற ஒரு பையன், பட் அது எனக்கு சின்ன வயசுலேயே பிரிக்கப்பட்டுடுச்சு அப்படி சொல்லி அவரோட விஷயங்களை சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எப்பயுமே ஒரு குழந்தைக்கு அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் போயிட்டால் அவங்களோட லைஃப்பில் நிறைய விஷயங்கள் அவங்களால வந்துட்டு பெற முடியாதுன்றதில் மாற்றுக்கருத்து கிடையாது. அதனால தான் Nixon ரொம்ப சிரமப்படுறார் இந்த bigboss வீட்டுக்குள்ளே. அதனால தான் Pradeep அவ்வளோ சிரமப்பட்டார். இப்போவும் வந்து அழுது நம்ம vijay varma சொல்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அர்ச்சனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எப்போவுமே கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து பழகி இப்படி ஒரு என்விரான்மெண்ட்டில் எல்லாரும் கூட பழகும்போது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது அப்புறம் மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. Vichithra வந்து அர்ச்சனாவை தாக்கக்கூடிய விஷயங்கள் தான் வருது. அர்ச்சனா வந்து I don't trust you அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. ஜெனினா பேசும்போது எல்லாருக்குமே அந்த பக்குவம் இருக்கணுன்றாங்க. அது எப்படி அந்த பக்குவம் இருக்கும்? இப்போ ஜெனினா பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியுமா? அவங்களோட நடவடிக்கைகள் நம்மளுக்கு வந்து ஜெனினா பட்டாதான் நம்மளால் வந்து பேச முடியும். அதை இன்னுமே Vichithra புரிஞ்சிக்க மாட்டாங்க. நான் ஜெனினா பேசும்போது நான் என்ன பண்ணாலும் நீ ஏற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு மைனஸாக இருக்குது. பட் அவங்க எதிர்பார்க்குறது அது அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ். மாயா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டப்பான்னு நிக்சனுக்கு ஒரு ஆப்போ அடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு பரபரப்பாக இருக்குது. என்னென்னா, நான் வந்து ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். ஒரு நாள் வந்து நிக்சனும் ஐஷும் என்கிட்ட வந்து பேசுனாங்க இந்த மாதிரின்னும் போது Nixon வந்து ஏங்க என்னோட சீக்ரெட்டை நீங்கள் ஏங்க சொல்கிறீங்க அப்படிங்கும்போது ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு கத்துறாங்க. Nixon அப்படியே ஷாக் ஆகிற மாதிரி மூஞ்ச காமிக்கிறாங்க. ஒரு பக்கம் புஷ்ஷுன்னு தான் போக போகுது, எடிட்டர் சார் நீங்கள் தானே பண்ண வேலை அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் கண்டிப்பாக வந்துட்டு மாயா தன்னோட பேரை நிலைநாட்டிக்கிறதுக்கு, தன்னோட பேரை குட்டாக காமிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தோணிட்டு இருந்துச்சு. அதுவாக இருக்குமோ இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி சம மாசான விஷயங்கள் நடக்க போகுதுன்றதால மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், Nixon Aisha அப்படி என்ன வந்து மாயா கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த விஷயத்தை அவங்க சொல்ல போகிறாங்கன்னு உங்களுக்கு தோணுது? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.